வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம் நம்ம சேனலில் பார்க்கலாங்க. அதுபோக ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட் பதிவும் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவும் அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். வீட்டில் இருந்து கொண்டே அனைத்து வகையான காய்கறி விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாய் சற்று விலை இன்றும் உயர்வுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக நானூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து மேலே தான் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை ஒரு கிலோ ஐம்பதுக்கும், செடி முருங்கை நாற்பதுக்கும், மரத்துக்காய் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆயிரத்தி இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட் இரநூறு டு முந்நூறு ரூபாய்ங்க. ஒரு கிலோ பாஞ்சு டு இருபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை ஏழ்நூறு டு ஆயிரம் ரூபாய்ங்க. ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட் நானூறு டு ஏழ்நூறுவாய்ங்க. ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை இரநூத்தி ஐம்பது டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை இரநூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூறு டு நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுரூவாய்க்கும், பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி எண்பது பந்தல் தக்காளியும், நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது காஞ்சனா சாகோ தக்காளியும், மதன் இதர தக்காளியில் நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்துமல்லி கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கட்டு பார்த்தீங்கன்னா நல்ல கட்டு பெரிய கட்டாக இருந்ததுன்னா ஒரு கட்டு இன்றைக்கி முப்பது ரூபாய்க்கும் கூட ஒரு சில கட்டு விற்பனையாக இருக்குதுங்க. நார்மல் விலை இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்ங்க. புதினாங்க, புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அதிகபட்ச விலையாக அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க, முட்டைக்கோசு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ கொண்ட மூட்டை முந்நூறுரூவாய் வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க.
கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளிக்கிழங்கு அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ சில்லறை விற்பனை நாற்பது டு ஐம்பதுக்கும், ஹோல்சேல் ப்ரைஸ் முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறுக்கும். மர நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி முப்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மாங்காய் இப்போ கோ மாங்காய் சீசனுங்க, ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும் இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் முந்நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் அதிகபட்ச விலை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் இருந்ததுன்னா முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஏதோ ஒரு சில பை சில்லறை விற்பனையில் முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, சிம்ரன் கத்திரிக்காய் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை முந்நூறு டு நானூறுக்கும், பவானி பவானி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி எண்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சி ஐம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் மழையின் காரணமாக சற்று விலை குறைவு, அறுபது டு எழுபது ரூபா தானுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பழமே. செகண்ட் குவாலிட்டி பழம் முப்பது டு நாற்பது ரூபாய்ங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்லேயே மட்டும் இன்றைக்கி மழையின் காரணமாக வந்து விலை குறைவுங்க. மற்ற எல்லா மார்க்கெட்டும் காட்டுக்குள்ளேயும் பெருசாக மாற்றம் இல்லைங்க. திருப்பூரில் வந்து பைக்கு இருபத்தஞ்சி கிலோ கொண்ட காய்க்காய் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு போன காய் ஆயிரத்துக்கும், ஆயிரம் ரூபாய்க்கு போன காய்க்காய் ஏழ்நூறுக்கும், நாற்றுக்காய் ஆயிரம் ரூபாய்க்கு போனது எட்நூறுக்கும், பைக்கு இரநூறுவா முந்நூறுரூவா இன்றைக்கி வந்து திருப்பூர் மார்க்கெட்டில் இறக்கம். காட்டுக்குள்ளே பெருசாக எந்த மாற்றம் இல்லாட்டி நீங்கள் மார்க்கெட்டில் விலை திருப்பூர் மார்க்கெட் வெங்காய விலை குறைவு குறைவு குறைவு. ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா திருப்பூர் மார்க்கெட்டில் குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. மழையின் காரணமாக குறைஞ்சிருக்குதா நார்மலாக ரேட் குறைஞ்சதான்னு நாளைக்கு மார்க்கெட்டில் இருந்துறீங்க. காட்டுக்குள்ளே நீங்கள் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழு வரைக்குமே வாங்கிக்கிறாங்க நா நாற்றுக்காய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா பத்து டு இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும், இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை அதிகபட்ச விலையாக இரநூத்தம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும். இரண்டுமே ஒரு கிலோ நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை இரநூத்தம்பது டு முந்நூறுக்கும் இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் நச்சு பொடி பார்த்தீங்கன்னா ஒரு காய் பத்து டு பதினாலுக்கும் மீடியம் சைஸ் பதினஞ்சு டு இருபத்தி மூணு ரூபா வரைக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி நாலு ரூபா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ இன்றைக்கி முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தர்பூசணி பழம் வாட்டர்மெலன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காட்டுக்குள்ளே அஞ்சு டு பத்து ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி காய் வரத்து கம்மியாயிடுச்சுங்க. நாற்பது கிலோ மூட்டை இரநூத்தம்பது டு முந்நூறுரூவா வரைக்கும். கழிச்சுக்காய் இரநூறுவாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. தர்பூசணி பழம் பார்த்தீங்கன்னா ஒன்று சீசன் கம்மியாயிடுச்சுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னொரு அதிகபட்சம் பத்து நாள் இருபது நாள் தர்பூசணிக்காய் வந்து சீசன் முடிய போகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.